திருவள்ளூர் அடுத்த பட்டறை பெரம்புதூர் முருகன் கோவிலில் ஆயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுரங்கப்பாதை கண்டறியப்பட்டுள்ளது. கொசஸ்தலை ஆற்றின் கரையோரம் உள்ள இந்த கிராமத்தில் முப்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்கள் கிடைத்துள்ளன. இந்த நிலையில் நெடுஞ்சாலை விரிவாக்க பணிக்காக முருகன் கோவில் அருகே தோண்டிய போது சுரங்கப்பாதை இருப்பது தெரியவந்துள்ளது. அந்த பாதை சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவலங்காடு நடராஜர் கோவிலை இணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருப்பதாக முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.